அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு புதையல் யோகம் நிறைந்த ஒரு மாதமா இந்த மார்கழி மாதம் அமையிருக்கு. அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இப்போது நாளில் இருக்கும் ராசிநாதன் சூரியன் இந்த தருணங்கள்ல ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கிறாரு. இதனால் பக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசினியர்கள் இந்த மாத கோவில் திருத்தலங்கள் சென்று வருவதற்கான ஒரு சூழல் அமையிருக்குது. பொதுவாக கோல்சார ரீதியாக ஐந்தில் சூரியன் இருப்பது நல்லதல்ல என்றாலும் கூட சிம்ம ராசிக்கு அது பொருந்தாதுங்க. ராசிக்கு திரிகோணத்தில் குருவினுடைய வீட்டில் இருப்ப குருவினுடைய வீட்டில் இருப்பதால நன்மைகளே அதிகம் ஏற்பட இருக்குது. சுப பலன்களே ஏற்படுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. பிறருடைய உதவி கிடைக்குங்க. அதே போல் சுக்கிரன் ஆறிலிருந்து குருவால் பார்க்கப்படும் குருவால் பார்க்கப்படுவதால உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற இருக்குது. அதிக அதே போல் வணிகம் நல்லபடியாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிக்கனமும் திட்டமிடலும் இருந்தால் இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்கழி மாதம் சிம்மராசினியர்களுக்கு வரவும் செலவும் கிட்டத்தட்ட சமமாகவே இருக்குங்க. சில தருணங்கள்ல பிறர் உதவியை நாட வேண்டிய அவசியம் அவசியமும் ஏற்படக்கூடுங்க. அதை அதனால இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்தால் பின்னர் கஷ்டப்படாமல் இருக்கலாங்க. குடும்பத்தில் குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே கூடுமான வரைக்கும் சிம்மராசினியர்கள் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து சிக்கனமாக செலவு செய்தால் பின்னால் கஷ்டப்படாமல் இருக்கலாங்க. குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் பரஸ்பர அவநம்பிக்கையும் ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்குங்க. திருமண முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லாததால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. பெண் அல்லது பிள்ளை ஒருவருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து பணி நியமனம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கு மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மை நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில ஏழில் சனி பகவானும் எட்டில் ராகுவும் நிலை இருக்கிறாங்க. இதனால மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியங்க. சக ஊழியர்களிடம் முக்கிய அலுவலக நிலைகளை விவாதிக்க வேண்டாங்க. பணிச்சுமை காரணமாக அடிக்கடி வெறுப்பும் முன்கோபமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. உணர்ச்சி வசப்படும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு தேவைப்படக்கூடியது பொறுமை, நிதானம் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அவை கிடைக்கும் வரை நீங்கள் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மது என்பதை கிரக நிலைகள் சுட்டி காட்டுதுங்க. சில தருணங்கள்ல நிதி நெருக்கடியையும் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுங்க. கருத்து வேற்றுமை காரணமாக கூட்டாளிகள் சிலர் விலகிக் கொள்ள நேரிடும். தொழிலாளர்கள் பிரச்சனை கவலை அளிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு அந்நிய நாட்டு நிறுவனங்களிலிருந்து வரவேண்டிய வரவேண்டிய பணம் மேல் தாமதமாகும். இதுவே பண நெருக்கடிக்கு காரணமாகவும் அமையுங்க. கூடுமான வரைக்கும் முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டிய இது. அதே போல் முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ள இருக்கும் சிம்மராசினியர்கள் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த விஷயத்திலும் எடுத்தோம் கௌத்தம் என்று செயலாற்றாமல் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் அவசியங்க. சிம்மராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. நிச்சயமாக கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த வாய் கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வருமானம் ஓரளவு இருக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. படைத்த பட தயாரிப்பாளர்கள் புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். திரைப்பட இயக்குநர்களுக்கு ஏமாற்றம் ஏற்படுங்க. நடிகைகள் நடிகர்களுக்கு வருமானம் செலவுகள் எதையும் குறைத்து கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவுகள் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கட்சியில் செல்வாக்கு குறையிருக்கு. தொண்டர்கள் அதிருப்தியாக உள்ளார்கள். மேல் மேடை பேச்சுக்களிலும் சற்று நிதானமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. உங்களை பற்றி பல புகார்கள் மேல்மட்டங்களுக்கு சென்று கொண்டிருக்குதுங்க. எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவி பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் சுபபலம் பெற்று திகழ்வதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மனம் பாடம் படியுங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப உயர்கல்விக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஸ்காலர்ஷிப்புடன் கூடிய உதவி கிடைக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் உதவித்தொகை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினர் பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயல் பணிகள்ல உழைப்பு சற்று கடினமானதாகவே இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செல் அதிகரிக்கும். விவசாயத்திற்கு அவசியமான அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் கிடைக்குங்க. விளைச்சலும் சந்தையில் உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலையும் மனதிற்கு நிறைவை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு விளைபொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம நவீன விவசாய வசதிகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அரசாங்க சலுகைகள் கிடைக்குங்க. கால்நடைகள் விருத்தி அடையும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களுமே உங்களுக்கு ஆதரவாக இல்லைங்க. பெண்மணிகளுடைய நலன்களுக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் இவை இரண்டுமே. ஏழில் சனி பகவானும் எட்டில் ராகுவும் அமர்ந்திருப்பது நங்கையருக்கு நன்மை தராது. கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. அஷ்ட நல்ல ஆரோக்கியம் குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கடினமான உழைப்பை குறைத்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. கணவருடன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டுங்க. கணவன் பக்கம் நியாயம் இல்லாவிட்டாலும் விட்டு நடந்து கொள்வது தங்களுடைய நன்மைக்கு உகந்தது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களுக்கு இக்காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது. ஆனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.